Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
முற்போக்கு பெண்ணியம் அது இதுன்னு பேசி பொண்ணை கவனிக்காம விட்டு வீணடிச்சிட்டல.
நாம ஒரு உலகத்துல இருந்துகிட்டு அவங்கள மாத்தணும்னு நினைக்கிறோம்.
நான் என் பொண்ணை மாத்தி காட்டுறேன். அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
தில்லுமுல்லுன்னு படம் எடுக்கிறார். சூப்பர் ஸ்டார் ஹீரோ, பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு அவன் அம்மா அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அவரோடய ஒரு படம் ஃபுல்லாக நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு. சார் அதில் 3 ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. அது எங்கள் அம்மா தான் பாத்ரூமில் வழுக்கி விடுவாங்க. அதான் அவர் அம்மா விழுந்ததாக சொல்லிடுவார். அந்த மாதிரி ஒரு ஹிலேரியஸ் சூப்பர் ஹிட் ஃபிலிம் அது. உங்களுக்கு தெரியும். நான் தூர்தர்ஷனில் பண்ணின வயலும் வாழும் நிறைய எக்கச்சக்க சேவைகளுக்காக எனக்கு கவர்மெண்ட்டில் மால்கம் ஆதிசேஷையா அவார்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க. வெரி வெரி ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு அது. மத்திய அரசோட ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அதில் பெஸ்ட்டு ட்ராமா என்னோடய ட்ராமா, பெஸ்ட் ஆக்டர் நான். நான் 76லேருந்து 82 வரைக்குமே வந்து லாங்கஸ்ட்டு ஒரு சீரியல் பண்ணவன் நான் தான் தூர்தர்ஷனில்.
ம்.
அண்ட் மோரோவர் தூர்தர்ஷன் பொறுத்த வரைக்கும் எக்ஸம்டட் ஆர்டிஸ்ட் தான்.
ம்.
வருஷா வருஷம் அங்கே வந்து ட்ராமா காம்படிஷன் பண்ணுவாங்க. என்னை கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ட்ராமாலாம் நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை இருக்கான்னு.
ம்.
இந்த ஆசை இருக்காது, உள்ளுக்குள்ளே தீயே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓ.
இப்படி இப்படி ஒருத்தர் கேட்டு முடிச்ச உடனே நம்ம வேண்டாம்னு சொல்லுவோமா?
Indiaglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கவிருப்பது achamillai achamillai gopi சார் அவர்களை. அவர் பாடகர், நடிகர், டப்பிங் பேசுவதில் நிபுணர். இன்று அவர்களை சந்திப்போம். gopi சார் வணக்கம். ரொம்ப நாளாச்சு உங்களை சந்திச்சு.
ரொம்ப ரொம்ப நாளாச்சு சந்திச்சு.
அப்புறம் ஆரம்பத்துலேருந்து வருவோமே.
உலகெங்கும் இருக்கிற தமிழ் நெஞ்சங்களுக்கும் செகண்ட் இன்னிங்ஸ் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாமே, ஏன் இவ்வளோ நாளாக கொஞ்சம் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு என்னை உசுப்பி விட்ட Indiaglitz நிறுவனத்திற்கும் என்னை இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு வந்திருக்கிற என் அன்பு நண்பர் விகேஆர், விகேஆர்னு சொன்னாலே உங்களுக்கு இனிஷியல் சொன்னாலே போகிறோம், எம்எஸ்வி அப்படின்ற மாதிரி விகேஆர்னு சொன்னால் விகே ராமசாமி என்ன, அவருடைய புதல்வர் திரு ரகு அவர்களுக்கும் என் சார்பில் நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எஸ்,
gopi சார், நீங்கள் பிறந்தது, வளர்ந்தது, காலேஜில் படித்தது, அதன் பிறகு வேலைக்கு சேர்ந்தது, இதை பற்றி விரிவாக கொஞ்சம் சொல்லுங்கள். ஆரம்பத்துலேருந்து போவோம்.
நான் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவன்.
ம்.
நான் ஸ்கூல் படித்தது ஃபுல்லாக மாயவரம், அதாவது மயிலாடுதுறை, இப்போ பேர் வச்சுருக்கேன் மயிலாடுதுறை.
ம்.
படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குமே, சென்னைக்கு வந்துடணுன்னு.
ஆமாம்.
ஸ்கூல் படித்து முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது ஹாப் வந்து சென்னை தான்.
ம்.
ஸோ சென்னை வந்தாச்சு. வந்து பச்சையப்பாஸ் காலேஜ் நான் பண்ணேன்.
ஓஹோ, பச்சை.
ஸோ எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் பிகாம் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் சென்னை யூனிவர்சிட்டியில் எம்பிஏ பண்ணேன்.
ம்.
பண்ணிவிட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டேன். இந்த எம்பிஏலாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆஃபீஸுக்கு போயிட்டேன்.
ஆஃபீஸ் போயிட்டு. ஆ.
ஆஃபீஸுக்கு போயிட்டேன்னா அப்போது ஏஜிஎஸ் ஆஃபீஸுன்றது வந்து அக்கௌண்டன்ட் ஜெனரல்ஸ் ஆஃபீஸுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு மத்திய அரசோட இது நிறுவனம்.
சரியா. ம்.
அது எல்ஐசியை காட்டிலும் ரிசர்வ் பேங்கை காட்டிலும் இங்கே 15 ரூபா அப்போ சம்பளம் ஜாஸ்தி.
ம். ஓ!
அதனால நிறைய பேர் ரிசர்வ் பேங்க்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தவங்களாம் நிறைய இருக்காங்க.
அங்க வந்துடுறாங்க. ம்.
அண்ட் மோரோவர் ஸ்டால் வாட்ஸ், நமக்கு முன்னாடி Balachandar சார் அங்கே தான் இருந்திருக்காரு, ஜி பாலசுப்ரமணியம் அங்கே தான் இருந்திருக்காரு, கோகுல்நாத் அங்கே தான் இருந்திருக்காரு, நிறைய பேர்.
ம். ஓ!
ஏஜிஎஸ் ஆஃபீஸுன்றது வந்து கலைஞர்கள் உருவான இடம்.
கலைஞர் ஊர்காலம்.
டி பாலசுப்ரமணியம் அங்கே தான் இருந்திருக்காரு.
ஆஹா! அடேங்கப்பா! ஆ.
ஸோ நிறைய பேர் அங்கே இருந்திருக்கிறது. அது என்னவோ தெரியல, ஒரு இறைவனோட அருள் எனக்கு ஏஜிஎஸ் ஆஃபீஸ் உள்ளே நுழைஞ்சேன்.
ம்.
அது எனக்கு அப்போ அதுக்கு முன்னாடி அந்த கலைஞர்கள்லாம் அங்கே இருக்காங்க, Balachandar சார்லாம் அங்கெல்லாம். Balachandar நான் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் ரிசைன் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஓ!
ஸோ அவங்கெல்லாம் இருந்தாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் நாங்கள் போன உடனே வருஷா வருஷம் அங்கே வந்து ட்ராமா காம்படிஷன் பண்ணுவாங்க.
ஆ.
நான் அப்போது கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த யங் ஏஜ் இல்லையா, ஆமாம், அப்படி இருக்கும்பொழுது அங்கே வந்து ட்ராமா காம்படிஷன் பண்ணும்போது அவங்க என்னை கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ட்ராமாலாம் நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆசை இருக்கான்னு.
நல்ல அழகா இருந்திருப்பீங்க. ம். ம். ம்.
இந்த ஆசை இருக்காது, உள்ளுக்குள்ளே தீயே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இப்படி இப்படி ஒருத்தர் கேட்டு முடிச்ச உடனே நம்ம வேண்டாம்னு சொல்லுவோமா?
ஓ! ம்.
கண்டிப்பாக பண்ணேன் சார்.
ஆ.
என்னுடைய நண்பன் ரமணின்னு சொல்லி ஒருத்தன் தான்,
ஆ.
அவன் தான் ஒரு ட்ராமா எழுதினான், சரிகம பதனின்னு சொல்லிட்டு.
ஓ! சரிகம பதனி. ஆ.
அதில் வந்து எப்படின்னா அந்த ஸ்டோரி ஒரு கான்ஃப்ளிக்ட் பிட்வீன் 2 பிரதர்ஸ்.
ம், ம், ம்.
மூத்தவன் வந்து ஒரு சாஸ்திரிய சங்கீதம் தான் உயர்வானது, அது வந்து ரொம்ப சீப்பாலாம் வந்து நம்ம கீழே இறங்கிலாம் பாடக்கூடாது, அந்த ஒரு இதுவாக இருக்கணும் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவன்.
ம், ம். ம்.
ரெண்டாவது அவன் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தால் கதைக்காகாது, எல்லாருக்கும் ஜனங்களுக்கு போய் சேரணும், நான் லைட் மியூசிக்கும் பாடுவேன், அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப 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 பாப்புலர் ஆகிடுவேன்.
ம். ம். ம்.
ஸோ அந்த ட்ராமாவுக்கு வந்து எனக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடச்சிது,
ஓ! சூப்பர். ஆ.
சரிகம பதனின்னு சொல்லிட்டு.
ஓ!
அதில் எப்படின்னா, எங்கள் central government services regional sports போர்டுன்னு ஒன்று இருக்குது, CSRSBன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸும் பார்ட்டிசிபேட் பண்ணும். Income tax, customs, central excise, defence accounts, heavy vehicles, AG's office, இந்த மாதிரி மத்திய அரசோட ஆஃபீஸர்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணும்.
ம். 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 ஏ!
அதில் பெஸ்ட்டு ட்ராமா என்னோடய ட்ராமா, பெஸ்ட் ஆக்டர் தான்.
ம். Super, super.
அவ்வளோ பேர் நடித்ததில் எல்லாத்தையும் காட்டிலும் பெரிய ஹைலைட் என்னென்னா, அதுக்கு வந்து எனக்கு ப்ரைஸ் கொடுக்குறது யாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன்.
ஆ. ம். ஆஹா! அடடடா! எங்க வருது பாரு.
அப்போல்லாம் நமக்கு வந்து சின்ன வயசில் இருக்கும் பொழுதே ரைட் சைடில் வாட்ச் கட்டணும், அந்த காவல்காரனில் அவர் அடித்த மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணணுன்ற ஒரு ஒரு இது இருக்குது, கிரேஸ் இருக்கும்ல.
ம். ம்.
ஸோ அவர் கையால் தான் ப்ரைஸ் வாங்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
பெரிய விஷயம்.
அண்டு நான் வந்து ஒரு 20 வருஷம் 22 வருஷம் சர்வீஸ் பண்ணோன்னே பிஆர்எஸில் வெளில வந்துட்டேன்.
ம்.
ஏஜிஎஸ் ஆஃபீஸுன்றது சார், நான் நிஜமாக சொல்லணும்னா அது ஒரு சொர்க்க பூமி. என்னோடய வாழ்க்கையில் காலகட்டத்தில் ஒரு சொர்க்கம்னு சொல்லணும்னா ஏஜிஎஸ் ஆஃபீஸ் தான்.
ஓ!
அங்கே தான் வந்து சிஎஸ் ஆர்எஸ்பி காம்படிஷனோட சிங்கிங்லேயும் வரிசையாக 3 வருஷம் பெஸ்ட்டு சிங்கர்ஸ்னு அவார்டு வாங்கினேன்.
ஓ! ம்.
அங்கே என்னுடைய நண்பர்கள் சத்யநாராயணன் சொல்லிட்டு அவரோட என்ன சொல்கிறது, அவரோட அசிஸ்டன்ஸு, ஹெல்ப்பு, ஏஜிலேருந்து எல்லாருமே எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ம். ஓ! ம்.
ஹெல்ப் பண்ணி என்னுடைய வேலை செஞ்ச பரசுராமன் சொல்லி, செந்தில் வேலன்னு சொல்லி, அவர் டிஏஜி ஆகி ரிட்டையர் ஆனார். அப்புறம் எல்லாருமே வந்து எனக்கு அவ்வளோ அசிஸ்ட் பண்ணாங்க.
ம்.
Not only இது வந்து எனக்கு ஏதோ ஞாபகத்தை வர ஒரு 3-4 பேர், 4000 பேர் வேலை செஞ்சாங்கன்னா எப்படி 3900 பேர் வந்து எல்லாரும் என்கரேஜ் பண்ணுவாங்க.
3 ஆ.
அப்படி நேற்றுக்கு பார்த்தேன் உன் ட்ராமாவை, அதில் இப்படி இப்படி ஆக்ட் பண்ணியே, இதில் அப்படி ஆக்ட் பண்ணியே, அப்படி இப்படின்னு ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
So AG's office was a golden ஏரான்னு சொல்லணும். என்னது நல்ல
ஓ! ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களுடைய மேடை நாடகம். அதன் பிறகு நீங்கள் தூர்தர்ஷனுக்கு எப்போ வந்தீங்க?
மேடை நாடகம்ன்றது வந்து நான் ஒரு 15-16 வயசுலேயே மேடை ஏறிட்டேன்.
ஏறிட்டீங்க. ஆ.
அது பியூசி அந்த அந்த பிகாம் படிச்சுட்டு இருக்கிற காலகட்டத்திலேயே ஸ்ரீ விநாயகா ஃபைன் ஆர்ட்ஸ்னு சொல்லி ஒருத்தர் நடத்திட்டு இருந்தார்.
ம். ம். ஊர்லையா?
இல்லை, இங்கே பெரம்பூரில் தான் ஆஃபீஸு.
சென்னையில். ம். ம்.
அதில் தான் நான் நிறையா ட்ராமாக்கள் பண்ணேன்.
ம்.
அப்புறம் ஏவிஎம் ராஜன் சார் வந்து ட்ராமா ட்ரூப் நடத்திக்கிட்டு இருந்தார், அவருடைய குழுவிலையும் பண்ணேன்.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னோடய எய்ம் அப்போ வந்து மேக்ஸிமம் வந்து
சரி. ஆ.
சினிமா போயிடணும், அப்படியா சினிமா போயிடணும் அப்படி. எங்கே சினிமா போய் கேட்டாலும், ஏப்பா என்ன இவ்வளோ சின்ன பையனாக இருக்க, அதுக்குள்ளே சினிமாவுக்கு வரணுன்ற, நல்லா இன்னும் கொஞ்சம் ஆஜானுபாகுவா வா, அப்புறம் சினிமாவுக்கு போடுறான்.
ம்.
ஓ, சினிமாவுக்கு போகணும் கொஞ்சம் ஆஜானுபாகுவா இருக்கணுமா, இது வயசு கம்மியாக இருக்கா
ஆ.
அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு, சரி இந்த ட்ராமாவில் நம்மளை ரொம்ப பக்குவம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கு ஏஜி ஆஃபீஸில் தான் ஒரு ட்ராமா நடக்கும்போது ஜட்ஜஸாக 3 பேர் வந்திருந்தாங்க.
ம்.
அதுதான் என்னோடய டேர்னிங் பாயிண்ட்.
ம்.
பீர் முகமதுன்னு ஒருத்தர், கோபாலின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கோம்,
ம். கோபால் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட். ஆ.
எம்எஸ் பெருமாள், 3 பேர் வந்திருந்தாங்க.
பெருமாள் சார்.
வந்துட்டு ட்ராமா அந்த பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு அப்போ தான் தூர்தர்ஷன் தொடங்க போகிறாங்க.
ம். ம். ம்.
நல்லா ஆக்ட் பண்ணுறிய, தூர்தர்ஷனுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கியா நீ அப்படின்னாரு. எனக்கு அப்போ தூர்தர்ஷன் அது இது நமக்கு அது ஒன்றுமே தெரியாது, சினிமா ஒன்று தான்.
ஆ. தெரியாது. ஆ.
அப்படியா சார், எங்கே சார் இருக்குது? அது இந்த மாதிரி இருக்கியா, பீச்சுக்கிட்ட இருக்கு. சரி இங்கேருந்து போனேன். போய் அப்ளிகேஷன் போட்டேன்.
ம்.
இன்டர்வியூ வந்துச்சு. பிலீவ் மீ, September 4, 1976 அன்னைக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் இன்டர்வியூ நான் தான்.
ம். ம். ஓ!
48 பேர். இன்றைக்கி கூட தூர்தர்ஷனில் போனால் ரெக்கார்ட் இருக்குது. Only one artist selected Gopi தான்.
அப்பா.
47 பேர் செலக்ட் ஆகலை, நான் ஒருத்தன் தான்.
ஓ.
இது வந்து 47 பேர் செலக்ட் ஆகலைன்னு சொல்கிறதுக்காக இல்லை, அந்த ஆடிஷன் அவ்வளோ டைட்டாக இருந்தது அந்த காலத்தில்.
ம். ம்.
செலக்ட் ஆனவுடனே உடனே ஒரு 10-15 நாள் கழித்து அங்கேருந்து ஒரு அழைப்பு வந்தது. பெரிய வீட்டு திண்ணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராமா நடிக்கணும்னு.
ம்.
அது வந்து ப்ரொடியூசர் வந்து MS Perumal. MS Perumal, MS Perumal ஒரு 100 தடவையாவது சொல்லணும். ஏன்னா அவர் தான் என்னோடய godfather as far as Doordarshan's concern.
ஓ.
நிறைய நான் ஜிபிஆர் அது இதுன்னு எல்லாருக்கும் பண்ணியிருக்கேன், கண்ணன் கண்ணன் எல்லாருக்கும் பண்ணியிருக்கேன்.
இந்த அவடர் தொடர்கதை கதை சார் தானே?
அவரே தான், அவரே தான்.
அவர் தான். ஆ.
சுகி சிவம் இருக்காரே அவரோட பிரதர். அவர் தான் வந்து நீ பாடுவியா அப்படின்னாரு.
ம்.
ஆமாம் சார். டான்ஸ் எல்லாம் உனக்கு வருமா அப்படின்னாரு.
ம்.
ஆ வரும் சார். எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிறது இல்லை, எப்படியாவது வரணும், வரும் வரும் சார்.
வந்துடணும்.
அப்போ அவருக்கு ஒரு ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டது.
ம்.
வயலும் வாழும் நிகழ்ச்சிக்கு ஒரு கேரக்டர் தேவைப்பட்டது. பாடி ஆடி அந்த வயலோட பெருமைகள்லாம் சொல்கிற மாதிரி. அதில் தான் ஃபஸ்ட்டு கதிர்மணின்னு ஒரு கேரக்டர் போட்டு, கதிர்மணி ரொம்ப நாளைக்கு வந்து என்னை வந்து கதிர்மணி கோபின்னு தான் நிறைய பேருக்கு தெரியும்.
கதிர்மணி. ஓ. ஓ.
ஓ சரி, இவர் ஏதோ விவசாயி போல இருக்குன்னு நினச்சி, ஐயோ நான் நடிப்பேயா, சினிமா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அது ஒரு எக்ஸலண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அது ஒரு பியூட்டிஃபுல் பிளாட்ஃபார்ம். அது எனக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்.
பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கோம்.
அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ்னால் எப்படி தெரியுமா, நிறைய லைவ் ப்ரோக்ராம் அப்போ போகும்.
ம்.
6:30 மணிக்கு வயலும் வாழும் வரும்.
ம்.
பெருமாள் சார் கிட்ட சொல்லுவார், நான் 6 மணிக்கு 5:30 மணிக்கு போய் உட்காந்துருவாங்க.
ம்.
உட்காந்தோடனே ஒரு 6, 6:10க்கு இருக்கும். உடனே பிஏ பெருமாள்னு சொல்லி ஒரு மேக்கப் மேன் வரும்னு சொல்லுவார். நான் பையன் மேக்கப் அனுப்பல, காஃபி சாப்பிட்டு போகலாம் இரு, காஃபி அப்புறம் கேன்டீன்லேருந்து வரும், டேய் காஃபி சாப்பிட்றா அப்படின்னாரு.
ம்.
சார் 6:30 மணிக்கு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் சாப்பிடு. 6:25க்கு ஃப்ளோருக்குள்ளே நுழைவேன். ஃப்ளோர் மேனேஜரே சொல்லுவார், யோ என்ன எவ்வளோ லேட்டாக வருவேன்னு என்ன கேட்பார்.
ம்.
நான் என்ன பண்ணுறது?
ம்.
அப்போது நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன், என்ன சார் பண்ணுறது, என்ன சார் பேச போகிறோம், என்ன இருடா பண்ணிக்கலாம்டா, எதுவும் பண்ணலாம், அதனால ஏதோ ஏதோ வரும்.
ம். ம். ம்.
அவ்வளோ க்ரியேட்டிவ். அந்த லாஸ்ட் மினிட்ல அவர் மேலேருந்து வாய்ஸில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு சொல்லிவிடுவார், ஃப்ளோர் மேனேஜருக்கு சொல்லுவார்.
ம்.
உடனே இவங்க அந்த போர்டு இருக்கும் தெரியுமா, அந்த லைட் கட்டர் போர்டு, அதில் எழுதுவாங்க 18 லிட்ரு வந்து டெக்காத்லான், இது வந்து இதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாக நிறையா இருக்கும்.
ம். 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 ம்.
நான் ஃபஸ்ட்டு அங்கேருந்து போய் உட்காந்தோடனே, வணக்கம், ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுற மாதிரி இருக்குது, போன வாரம் தான் மீட் பண்ணல, அது என்னவோ தெரில, அந்த விவசாய பெருமக்களை டெய்லி மீட் பண்ணால் கூட சரி அதில் ஒரு திருப்தியே வரதில்லை இப்படின்னு ஏதாவது கதை விட்டுக்கிட்டு இருப்பேன்.
எக்ஸ்பெக்டேஷன். ஆ.
அதுக்கப்புறம் உட்காந்து எழுதுவாங்க, எழுதிட்டாங்களா எழுதிட்டாங்களான்னு அவர் இப்படி பார்த்துக்கிட்டு இருப்பேன். எதுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயம்லாம் நமக்கு உரம் போட்டு வளர்த்தது.
ஆமாம், அனுபவம் பெரிய
இன்றைக்கி வந்து இந்த எக்ஸ்டம்போராக வந்து ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து அதுக்கு மூல காரணம் வந்து பெருமாள் சார் தான். அவர் பண்ண ஒரு சமாச்சாரம்.
பெரிய பெரிய விஷயம்.
அதுக்கப்புறம் டிவியில் நிறைய செவ்வாய்க்கிழமை ட்ராமான்னா மேக்ஸிமம் நான் தான்.
எல்லா நடிகர்களை விட நீங்கள் ஒரு உயர்வான ஆள்னு நான் சொல்கிறேன். ஏன்னா மற்றவங்களுக்கு வயலை பற்றி தெரியாதே. இன்னைக்கு எவ்வளோ நடிப்பு வேணாலும் நடிக்கட்டும், வயக்காட்டை பற்றி உங்களுக்கு தானே தெரியும். டெமக்ரான் டெக்ரான் அதெல்லாம் சொல்கிறீங்களே.
நிச்சயமாக நாங்கள் வந்து ஒரு தடவை வந்து இதுக்கு போயிருந்தோம், கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி. அங்கே இருக்கிற வைஸ் பிரின்சிபல், வைஸ் சான்சலர் வந்து என்கிட்ட கூப்பிட்டு கேட்டார், வெங்கட்ராமன் சொல்லிட்டு பேர் ஞாபகம் இருக்கு எனக்கு, நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் அக்ரி முடிச்சீங்க? அக்ரி அதுக்கு நமக்கு ஒன்றுமே இல்லை சார், நான் படித்ததெல்லாம் இந்த மாதிரி தான். எப்படி இவ்வளோ ஃப்ளோவாக சொல்கிறீங்க? இப்போ இருக்கார் இந்த சிறுத்தை சிவா, அவங்க அப்பா ஜெயக்குமார்னு சொல்லி, ஜெயக்குமார் சார், அவர் வந்து எம்ஆர்எஃப்ல இருந்தார், மெட்ராஸ் ஃபெர்டிலைசர்ஸில், அந்த எம்எஃப்எல்ல.
ஆமாம் ஆமாம், ஜெயக்குமார் சார். ஆ ஆமாம்.
அவரெல்லாம் வந்து எனக்கு நிறைய பிட்ஸ் எல்லாம் கொடுப்பாரு, இந்த மாதிரிலாம் பேசணும், இந்த மாதிரிலாம் பேசணும், இந்த மாதிரிலாம் பேசணும்னு சொல்லிட்டு.
ஆ ம் ம்.
அப்புறம் அவர் ப்ரொடக்ஷனில் வேறு நிறையா நடித்தேன்.
ஆமாம், நிறைய எடுத்துருப்பார், சின்ன சின்ன இதெல்லாம் எடுப்பார்.
அவர் நிறைய சின்ன சின்ன குக்கீஸ்லாம் நிறைய எடுப்பார்.
கேசவன் கூட கேமராமேன் வந்து பண்ணுவார்.
எஸ், கேசவன் சார்.
கேசவன். ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி போய் தூர்தர்ஷனில் அவ்வளோ ஒரு சப்போர்ட் இருந்தது எனக்கு.
பெரிய ஒரு
Doordarshan is a great platform. அது வந்து அதுக்கு மெயின் காரணம் வந்து Perumal sir, Gopali sir, GPR, Kannan, எல்லாம் யுஎம் கண்ணன் இல்லை இல்லை சார் இல்லை.
ஓ ம் யுஎம் கண்ணன் இப்போ இருக்கா சார்? இருக்கார்.
ஸோ
கொஞ்சம் எங்களுக்கு சொந்தம் அவர் யுஎம் கண்ணன்.
ஓ அச்சா அச்சா.
இப்போ வந்து சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு சினிமாவுக்கு எப்போ வந்தீங்க? திரைப்படத்துறைக்கு உங்கள் முதல் டைரக்டர் யார்?
நான் வந்து வந்ததே சினிமா தானே. சினிமா போன அது எய்ம் தானே.
அதுக்கு அந்த எய்ம் தானே எய்ம் வந்து.
ஸோ எல்லா கம்பெனியும் போய் பார்ப்பேன்.
ம்.
அப்பாவே வந்து பார்த்துருக்கேன். ஆமாம், இந்த விவேகன் கம்பெனிக்கு பக்கத்தில் இருந்த வீட்டில் அங்கே ஒரு ஆஃபீஸ் வந்து அங்கே வந்து பார்ப்பேன்.
ஆமாம், ஒரு ஆஃபீஸ் இருக்கு.
ஸோ யோ நான் ஒன்றும் படம் எடுக்கலையா, எடுக்கும்போது கூப்பிட்றியா போயா.
அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் 83 இல்லை, 82 83
ஆமாம், 80, 81, 82 அந்த ரேஞ்சில்.
அந்த படம். ஆமாம்.
ஆமாம், ஏன்னா நான் 76லேருந்து 82 வரைக்குமே வந்து லாங்கஸ்ட்டு ஒரு சீரியல் பண்ணோம் நான் தான் தூர்தர்ஷனில்.
ம்
அண்ட் மோரோவர் தூர்தர்ஷன் பொறுத்த வரைக்கும் எக்ஸம்டட் ஆர்டிஸ்ட் தான்.
ம்
அதாவது ஒரு நடிகர் வந்து தூர்தர்ஷனில் 45 நாளைக்கு ஒரு தடவை தான்
வரணும்.
வரணும் அப்படின்னு ஒரு ரூல் இருந்தது.
ம்.
நான் வார வாரம் 2-3 தடவை வருவேனே. வாரமே திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இது நடுவில் செவ்வாய்க்கிழமை ஒரு இலவச இணைப்பாக ஒரு ட்ராமா வரும்.
ம்.
ஆல்மோஸ்ட் நான் தூர்தர்ஷனில் தான் இருந்தேன். ஸோ அது ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்டட் ஆர்டிஸ்ட்ன்றது பெரிய விஷயம்.
ம்.
நான் தூர்தர்ஷனில் பண்ணின வயலும் வாழும் நிறைய எக்கச்சக்க சேவைகளுக்காக எனக்கு கவர்மெண்ட்டில் மால்கம் ஆதிசேஷையா அவார்டுன்னு ஒன்று கொடுத்தாங்க.
ஓ!
Very very Prestigious award அது.
super.
ரொம்ப ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு மால்கம் ஆதிசேஷையா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ. ம்.
அந்த மாதிரி அந்த அந்த பிளாட்ஃபார்ம் வந்து இங்கே நல்லா ஆயிடுச்சு. நிறைய பலதரப்பட்ட கேரக்டர்கள் அது மோல்ட் ஆகிட்டேன்.
கேரக்டர் ஆகி மோல்ட் ஆயிட்டீங்க.
அதே மாதிரி கிருஷ்ணாசியம் அசோசியேஷனில் நிறைய ப்ரோக்ராம் பண்ணேன், நிறைய பண்ணினேன்.
கிருஷ்ணா பெரிய ம்.
அதில் சிலப்பதிகாரம் பண்ணினேன்.
ம்.
அப்புறம் வந்து ஒரு சட்டைன்னு ஒரு சீரியல் பண்ணேன். அப்புறம் வந்து டிஎஸ் ராகவேந்தரோட ஒரு சீரியல் ஒன்று பண்ணேன்.
ம்.
பிள்ளையார் பூஜை இன்னும் அந்த மாதிரி ஒரு சீரியல் பண்ணேன்.
ம்.
நிறைய பண்ணினேன். அதுக்கப்புறம் திருவள்ளுவராக பண்ணினேன், கம்பராக பண்ணினேன், பாட்டு பாடியே நடிக்கிறதுனால.
ம். ஓ! ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணதுனால எல்லா கம்பெனிலையும் போய் கேட்பேன், ஐயா நான் நல்லா பாடுவேன், நல்லா டான்ஸ் ஆடுவேன், நல்லா நடிப்பேன், வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்க. நடிகர்களோட இதுவே அதானே.
பின்ன
இன்றைக்கி போகன்னு இருக்கிற நடிகர்களோட கதை எல்லாமே பார்த்தா எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைத்து தான் வந்திருக்காங்க.
எல்லாம் ஆரம்பம் யாரா இருந்தாலும் அப்படிதான். ம்.
அதில் வந்து நம்ம Balachandar சாரை போய் பார்க்கும்பொழுது அவர் வந்து அந்த கோல்மால்னு ஒரு ஹிந்தி படம் வந்தது, அமல் பலகு நடித்து.
தில்லுமுல்லு. ஆ.
அதை வந்து தில்லுமுல்லுன்னு படம் எடுக்கிறார். Super star hero.
ம். வாங்க.
அவர் பக்கத்தில் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு அவன் அம்மா அலைஞ்சிக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
அவரோடய ஒரு படம் ஃபுல்லாக நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு.
ஓ!
சார் அதில் 3 ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. அது எங்கள் அம்மா தான் பாத்ரூமில் வடிக்க விடுவாங்க, அதான் அவர் அம்மா விழுந்ததாக சொல்லிடுவார். அந்த மாதிரி ஒரு ஹிலேரியஸ் சூப்பர் ஹிட் film அது, உங்களுக்கு தெரியும்.
ஆ. ஐயய்யோ! என்ன பாட்டு! என்ன
அந்த படத்தில் தில்லுமுல்லுல ஒரு 3 ஃப்ரெண்டில் நான் ஒரு ஃப்ரெண்டாக நடித்தேன். அதனால எனக்கு ரஜினி சாரோட இன்னொரு நல்ல நெருக்கம் கிடைச்சது.
ம்.
அந்த தில்லுமுல்ல எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, நீ நல்லா பாடுறியாடா, உனக்கு நல்லா இருக்கே வாய்ஸு அப்படின்னாரு Balachandar ஒரு தடவை. நான் போய் சான்ஸ் கேட்கும்போது ஏஜிஎஸ் ஆஃபீஸ்னு வேறு சொல்லிட்டேன்ல, அதனால அவருக்கு ஒரு சின்ன பாசம்.
பாசம் அவருக்கு. ஆ.
ஆமாம் சார், டப்பிங்லாம் பேசுவியா அப்படின்னு.
ம்.
டப்பிங்னா அப்படின்னு தெரியாது.
ம். தெரியாது. ஆ.
அப்போ டப்பிங் அசோசியேஷனே கிடையாது.
கிடையாது, கிடையாது.
ஒரு பொய்க்கால் குதிரைன்னு ஒரு படம் எடுத்திருக்கேன்டா, அதில் ரவீந்தர்னு ஒருத்தன் நடிச்சிருக்கான், அவனுக்கு தமிழ் பேச வராது, அவனுக்கு நீ பேசணும்.
ம். ம்.
அது எப்படின்னா அது ஒரு சேலஞ்சு.
ம்.
ரவீந்தர் வந்து அதில் வந்து ஒரு மெட்ராஸ் பாஷை பேசி நடிச்சிருப்பார்.
ம். ம்.
கமலோட ஒரு பயங்கர ஃபேனாக இருப்பார் அவர்.
ம்.
நான் பார்த்துன்னுக்கிறேன் நீ அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வரும்.
ம்.
அவர் ஒரு முடி திருத்துபவர் அவர்.
ம்.
அதனால் அவரோட அந்த லாங்குவேஜ் அப்படி இருக்கும், மெட்ராஸில் இருக்க மாதிரி.
ம். ம்.
அது போட்டார். போட்ட உடனே அவரோட அந்த லலபி நான் பிடிச்சிக்கிட்டேன்.
ம்.
ஒருத்தருக்கு ஒரு பேசுகிற ஸ்டைல் ஒன்று இருக்கும்ல, உங்கள் ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும், என்னோடய ஸ்டைல் ஒரு மாதிரி இருக்கும்.
ஸ்டைலு. ஆ. ம். ம்.
ரவீந்தர் ஸ்டைல் என்னன்றது நான் பிடிச்சிக்கிட்டேன்.
ம்.
அப்போல்லாம் லூப், இப்போ மாதிரி கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. ஒரு லூப் ஓடும், அந்த லூப்பில் ரவீந்திர எங்கெல்லாம் வராரோ அதை நம்ம பேசணும்.
லூப். ம். ம்.
பேசுகிறதுல தப்பாயிடுச்சுன்னா மறுபடியும் அதே லூப்பு போடுவாங்க, மறுபடியும் பேசணும்.
ம்.
அந்த மாதிரி ஹேமமாலினி தேட்டர் ஒன்று இருந்தது, கஸ்தூரி ரங்காய்கார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த தேட்டரில் தான் டப்பிங்
ம்.
போனேன். அவர் வந்து, டேய் சீக்கிரமாக 2-3 நாளில் படத்தை முடிச்சிடுறான், தேட்டர் ரெண்ட்டு எக்கச்சக்கமாக ஆகிட போகிறது, புதுசுங்கிற நீ அப்படின்னாரு Balachandar சார்.
ம்.
சரி சார், பயந்துக்கிட்டே தான் போனேன்.
ம்.
போனால் ஃபஸ்ட்டு டே கிட்டத்தட்ட 6 ரீல் முடிச்சிட்டேன்.
ஆ. நிப்பாட்டு கடகடன்னு.
என்கிட்ட வந்து கேட்டார், என்னடா நீ ஏற்கனவே டப்பிங் தெரியாதுன்னு டப்பிங் பேசியிருக்கியா நீ? என்ன சார் நான் பேசுனதே இல்லை சார்.
ம்.
எப்படி இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசுகிற நீ? என்ன ஆனால் அந்த ஸ்பீடு பார்த்துக்கிறேன் சார், அந்த ஆர்டிஸ்டோட ஸ்பீடு என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் பேசுகிறேன் sir.
ம். ம்.
Very good very good அப்படின்னாரு. 1.5 நாளில் படத்தையே முடிச்சிட்டேன்.
ம்.
ஒரு அடுத்த நாளைக்கு ஒரு 4 மணி வச்சுங்களேன், 4 மணியோட படத்தை முடிச்சிட்டேன். அதோட கண்டினியூவேஷன் தான் தில்லுமுல்லு.
ஓ!
பார்த்தோன்னே சார், அண்ட் மோரோவர் சார் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன், இந்த தூர்தர்ஷனில் நடித்தது, போனது, வந்தது, கொண்டது, கிருஷ்ணசாமி அசோசியேட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருப்பார்.
ஆமா, ஆமா. பார்த்துட்டு ம்.
பார்த்தோன்னே கூப்பிட்டு தில்லுமுல்லுல கொடுத்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரேக் என்னென்னா, மௌலி சார்
ம்.
புல்லாங்குழல் அடுப்புங்கிறது சூப்பர் டூப்பர் ஹிட். அது ஒரு 400 years film.
ஓ!
அது எஸ்வி சேகர், நான், ராக்கெட் ராமன் அதெல்லாம் பண்ணியிருப்போம்.
ஆமா.
அந்த படம் ஒரு பெரிய ஹிட்டு.
ம்.
அப்புறம் ஒன்றும் வரல. இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது மறுபடியும் Balachandar சார்ட்டேருந்து ஒரு ஃபோன், achamillai achamillai.
ம். ம். ஆ, அதான்.
அது வந்து Balachandar சார் கூட சொல்லுவார், டேய் நீயும் மோகன் மட்டும்தானே என்னோட கொஞ்சமாவது என்னோடய படத்து பேருக்கு முன்னாடி வச்சுருக்கீங்க, ஒரு ரூபாயே வைக்கல
சரி. ஆமா.
அப்படின்னாரு.
ம்.
சொன்னால், இல்லை சார் gopi ன்னு நிறைய பேர் இருக்காங்க, gopi ன்னா எந்த gopi அப்படின்னு கேட்டுருவாங்க. அச்சமில்லை gopi ன்னு நான் நிற்பாட்டிட்டேன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் achamillai gopi ஆகிடுவேன் நான். ஏன்னா இந்த கதிரமணி gopi யிலேருந்து நான் வெளியில்
ம். வெளியில வரணும்.
அங்கே முடிச்சாச்சு 83 வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு achamillai achamillai.
ம். ம்.
அது முடித்தவுடனே ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அது ஒரு சில்வர் ஜூப்ளி, நம்ம பாண்டியராஜ் சார் படம், அது ஒரு சில்வர் ஜூப்ளி.
ஊர தெரிஞ்சுக்கிட்டோம். பாண்டியராஜ். ஆமாமாமா.
அது எனக்கு வாய்ப்பு கொடுத்தது வந்து கலைப்புலி சேகரன், அப்புறம் இந்த பிரபாகரன், அவர் தான் ப்ரொடியூசர்.
சேகரன் சார். ஆ. ம்.
அது எல்லாம் வரிசையாக ஒரு 5-6 படம் ஹிட் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஸ்லோவாக இந்த படம், அந்த படம், அந்த படம், இந்த படம். நான் என்ன பண்ணினது, ஏதோ ஒரு சின்ன ஒரு இது மிஸ் பண்ணது என்ன நினைக்கிறேன்னா, எந்த கேரக்டர் வந்தாலும் நான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கணும்.
ம். அதான்.
அன்றைக்கே பண்ணியிருந்தேன்னா பண்ணியிருக்கலாம். இல்லை இல்லை ஹீரோவாக தான் பண்ணியிருக்கேன், ஹீரோ மட்டும்தான் பண்ணணும்னு கொஞ்சம் நின்றுருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் தொடர்ந்து ஒரு சின்ன வந்தது, மறுபடியும் நிறையா வந்தது, மறுபடியும் பெரிய பெரிய இடத்துல இருந்துலாம் எனக்கு அழைப்பு வந்தது எல்லாம். அதுக்கப்புறம் சினிமா வந்து நிறைய அப்படியே தொடர்ந்து வர ஆரம்பிச்சு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
முற்போக்கு பெண்ணியம் அது இதுன்னு பேசி பொண்ணை கவனிக்காம விட்டு வீணடிச்சிட்டல.
நாம ஒரு உலகத்துல இருந்துகிட்டு அவங்கள மாத்தணும்னு நினைக்கிறோம்.
நான் என் பொண்ணை மாத்தி காட்டுறேன். அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.